வணக்கம், நான் வந்து லாவண்யா, வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியில உணவுசார் தொழில்நுட்ப வீர வீரராக பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிறேன். எங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னா, ஆஹ் இங்க இருக்கிற இப்ப பனைசார் உற்பத்தி பொருட்கள் எல்லாமே வந்து அதிகளவாக வந்து உற்பத்தி செய்யப்படுறதால மக்களுக்கு வந்து அது சார்ந்த உற்பத்தி பொருட்களை அதிகரித்து அதன் மூலம் வாழ்வாதாரத்தை உயர்த்துறது. இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு பனங்களையும் பனாட்டு மட்டும் விற்கிறதால அந்த பனம் பொருட்கள் ஏற்றுமதியோ அதுல அந்த விற்பனை தன்மையோ குறைவா இருக்கு. அதால என்ன செய்வாங்கண்டா, அதை ப்ரொடியூஸ் பண்ற மக்களோட வாழ்வாதாரம் அப்படியே காணப்படுது. அதுவே நம்ம அந்த பணம் சார் உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கக்குள்ள அந்த உற்பத்திகளை வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். அதால வந்து சாதாரணமா வாழ்ற அனைத்து பனைசார் தொழில்கள் செய்யற அனைவருக்குமே வந்து இது ஒரு சிறந்த ஒரு முயற்சியா இருக்கும். இந்த அடிப்படையில வந்து நாங்க தொழில்நுட்ப ரீதியாக வந்து நிறைய ஒரு பத்து விதமான ப்ராடக்ட் வந்து செய்திருக்கிறோம். இதுல பல்மைரா பல்ப் சார்ந்த ஐஸ்கிரீம், பல்மைரா இந்த ஒடியல் மாவுல இருந்து மிக்சர், லட்டு, கேக், அதோட வந்து சொக்கோ பனாட்டன்னு சொல்ற ஒரு மேஷ்மெலோ, இது எல்லாமே செய்திருக்கிறோம். இது எல்லாமே வந்து எப்பயுமே வந்து அதிகளவா இப்ப கடைகள்ல விற்கப்படும் போது அதிகளவான மக்கள் வந்து இதை வாங்கி கொண்டு சாப்பிடுவாங்க. இது வந்து எங்கட வந்து ஐஸ்கிரீம், இது வந்து பனம் ப பனம் பானிலிருந்து செய்தது. இது வந்து டயபெட்டிக் ஆட்களுக்கு எல்லாமே வந்து மிகவும் சிறந்த ஒரு உணவாக வந்து காணப்படும். அதோட வந்து இது வந்து சோஸ். எப்பயுமே சோஸ்ன்னு சொன்னாலே ஒரு யங் ஃபுட் கேட்டகரியில எடுத்துருவாங்க. ஆனா இந்த சோஸை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா, ஏன்னா இது டயபெட்டிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல சத்துள்ளதாகவும் சின்ன பிள்ளைகள் கூட ஈஸியா சாப்பிட நல்ல நியூட்ரிஷனா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உணவுகள் எல்லாமே நாங்க அனைத்து கூட்டுறவு சங்கங்களோட வளர்ச்சிக்காகவும் செய்திருக்கேன். இப்ப யாருக்காவது இது சம்பந்தமான தொடர்புகளோ தேவையான ஏதாவது விஷயங்கள் எங்கள்கிட்ட இருந்து தேவைன்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து இதை வந்து செய்விப்போம் தொழில்நுட்ப ரீதியாக. எங்கள் நாங்க வந்து வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி, அதாவது கைதடியில வந்து முதியோர் இல்ல வளாகத்துல இருக்கு. எங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா நீங்க வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியில வந்து இது தேவையான சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, ஓகே அக்கா, நன்றி.